அன்பு நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். உங்களுக்கு வயது ஆகிக்கொண்டே போகிறதே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்ற கவலையா? அப்படியென்றால் உங்களுக்கான பதிவுதான் இது. ஒபாமா தனது ஐம்பத்தி ஐந்து வயதில் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுகிறார். ஆனால் ட்ரம்ப் தனது எழுபதாவது வயதில்தான் அதிபரானார். பில்கேட்ஸ் தனது முப்பதுகளிலேயே உலகின் பெரிய பணக்காரரானார். ஆனால் இண்டிடெக்ஸ் ஸ்பெயின் நிறுவனத்தை தனது ஐம்பதாவது வயதில்தான் தொடங்கி அமானிசியோ ஓர்டெகா ஐம்பது வயதில்தான் உலகின் இரண்டாவது பெரிய பணக்காரர் ஆனார். இளமை காலங்களில் தனி ஆளாக சினிமா வாய்ப்பு கிடைக்காமலும் சரியான திரைப்படங்கள் அமையாமலும் தடுமாறிய நடிகர் விக்ரமிற்கு முப்பத்தி நான்கு வயதில்தான் சேது என்ற படம் அமைந்து அவருக்கு பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியது. நாம் கேள்விப்பட்டிருப்போம், இருபத்தி மூன்று வயதில் திருமணம் செய்தவர் தனது முப்பது வயதில் இறந்திருப்பார். நாற்பது வயதில் திருமணம் செய்தவர் அறுபது வயதில் குழந்தை பெற்றிருப்பார். எல்லோருக்கும் எல்லாம் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது அரிதுதான் நண்பர்களே. நமக்கு விதிக்கப்பட்டவையே நமக்கு வந்து சேரும். அது நல்லவையாக இருந்தாலும் தீயவையாக இருந்தாலும் சரியே. எனவே உங்களுக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்யாதீர்கள். உங்களை மற்றவரோடு சதா ஒப்பிட்டு உங்களிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதீர்கள். உங்களுக்கு கிடைத்தவை கூட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் நபருக்கு கிடைக்காமல் போயிருக்கும். யார் கண்டது அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்கும் என்று? இந்த உலகமே ஒரு பெரிய விபத்தால் உருவானதுதான் நண்பர்களே. நாம் அதில் பயணிகள். நமக்கான நிறுத்தம் வந்துவிட்டால் நாம் அங்கே இறங்கித்தான் ஆக வேண்டும். எனவே எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை கட்டுப்படுத்த நினைப்பது முட்டாள்தனமே. இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை முழுமையாக காதலுடனும் விழிப்புணர்வுடனும் செய்யுங்கள். அடுத்த நொடி நிச்சயம் அழகாய் மலரும். தேவையை நிச்சயம் பூர்த்தி செய்து விடும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தங்களின் ஆசைகளையும் தேவைகளையும் குறைத்து கொண்டவர்களே. என்ன நண்பர்களே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள தயாரா? நன்றிகள் கோடி.